இந்த பிரிவில் இன்றைய காலத்தில் வேதத்தை பயன்படுத்துவது பற்றி பேசப்போகிறோம். இது மிகவும் முக்கியமானது, ஏனெனில் விளக்கவியல் பகுதியில் இந்த பிற செயல்பாடுகளை எல்லாம் செய்யலாம். ஆனால் அதை இன்றைய காலத்தில் பயன்படுத்தவில்லை என்றால் அதற்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. தகவலையும் புரிதலையும் பெறுவது வேதத்தை பயன்படுத்தும் வழிகளில் ஒன்றாகும். தேவனின் மக்களின் வரலாற்றை பற்றி மட்டுமல்ல, உலகில் கடவுளின் பணியின் தன்மையை பற்றிய தரவு மற்றும் தகவல்களின் முதன்மை ஆதாரமாக வேதம் செயல்படுகிறது. இதுதான் தேவனின் திட்டம். தொடக்கம் முதல் இயேசுவின் இரண்டாம் வருகை வரை தேவையான அனைத்து தகவல்களையும் நாம் காணக்கூடிய இடம். வேதாகமம் இஸ்ரேலின் மத விசுவாச வரலாறு, இயேசுவின் வாழ்க்கை, போதனைகள் மற்றும் கிறிஸ்தவ தேவாலயத்தின் நிறுவல் மற்றும் பரவலை பற்றிய தகவல்களை வழங்குகிறது. வேதாகமம் பயன்படுத்துவதற்கான மற்றொரு காரணம் வழிபாட்டை ஊக்குவிக்கவும் செழிக்கவும் செய்வதற்காகும். தேவனின் கிருபையும் அன்பும் அவரது மக்களை பல்வேறு பொருத்தமான வழிகளில் பதிலளிக்க தூண்டுகின்றன. நாம் வேதத்தை படித்து இஸ்ரவேலர் தேவனுக்கு எவ்வாறு பதிலளித்தார்கள் என்பதை கற்றுக்கொள்கிறோம். நாம் வேதத்தை படித்து இயேசு தனது ஆண்டவருடன் உள்ள உறவை எவ்வாறு அறிவித்தார் என்பதை அறிகிறோம். தேவன் என்ன செய்தார் என்பதை பார்க்கும்போது அவரை வழிபடுவதில் ஈடுபடும்படி அவருக்கு பதிலளிக்க நம்மை இயலுமைப்படுத்துகிறது. கடவுள் நம் சார்பாக என்ன சாதித்திருக்கிறார்? இதற்கு நாம் எப்படி பதிலளிக்கிறோம்? சங்கீதங்களில் எத்தனை முறை கர்த்தர் தனது பிள்ளைகளை எகிப்திலிருந்து கொண்டு வந்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். மீண்டும் மீண்டும் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு அதிசயமான நிகழ்வு. கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் என்ன செய்தார் என்று மக்கள் நினைக்கும்போது அவரது நன்மைக்காக அவரை புகழ்வதே அவர்கள் செய்யக்கூடியது. மற்ற நேரங்களில் திருச்சபை வரலாற்றில் உள்ள நம்பிக்கையாளர்கள் திருப்பதிகத்தில் படித்ததற்கு தங்களின் தனித்துவமான தன்னிச்சையான வழிபாட்டுடன் பதிலளித்துள்ளனர். கலிபோர்னியாவில் உள்ள நமது 4 சதுர தேவாலயத்தில் மிஸ்ஸஸ் ஸ்பென்ட்ரித் என்ற பெயருடைய ஒரு பெண் இருந்தார்.
இது 20ஆம் நூற்றாண்டின் 40களில் இருந்தது. மேலும் அவள் தன்னிச்சையாக அந்நிய பாஷைகளில் பேசுவாள். அவள் தன்னை அடக்க முடியவில்லை. அவள் விரும்பியது இயேசுவை சந்திப்பதுதான். அதற்காக அவள் எதிர்பார்த்தாள். இது எங்கள் சபையை எவ்விதத்திலும் தொந்தரவு செய்யவில்லை. கடவுள் எங்களுக்கு பேசுவதற்கான எந்த சிறப்பு முறையும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். கடவுள் செய்ததை அவளின் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததால் அவள் அவருக்கு தன் புகழை வெளிப்படுத்த விரும்பினாள் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். வேதாகமம் கூட்டாக வணங்குவதற்கான அடிப்படையையும் வழங்குகிறது. ஹோரேஷியோ ஸ்டாஃபோர்ட் தனது குடும்பத்தை கடலில் இழந்தார். அவர் இஸ்ரேலுக்கு ஒரு மிஷனரியாக போகிறார். அவர் அவர்கள் செல்லும் முன்பு சென்றிருந்தார். பின்னர் அவரது மனைவியும் குழந்தைகளும் வந்தனர். பின்னர் அவர் தனது மனைவியிடமிருந்து தனியாக மீட்கப்பட்டேன் என்ற தந்தி பெற்றார். அதற்கு பதிலளிக்க அவர் இதை எழுதினார். நதி போன்ற அமைதி என் வழியில் வரும்போது, கடல் அலைகள் போன்ற துயரங்கள் வரும்போது, என்னுடைய நிலை எதுவாக இருந்தாலும் நீ எனக்கு சொல்ல கற்றுக் கொடுத்தாய். என் ஆன்மாவுக்கு நன்றாகவே உள்ளது, நன்றாகவே உள்ளது. நாம் மற்றவர்களையும் காண்கிறோம். தேவன் இயேசுவில் நமக்காக செய்ததை பற்றிய பல பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. எனது விருப்பமான எழுத்தாளர்களில் ஒருவர் ஐசக் வாட்சன். அவர் நான் அதிசயமான சிலுவையை ஆராயும் போது என்று எழுதுகிறார். ஆனால் அவர் மற்ற பாடல்களையும் எழுதினார். இதற்கு என் அன்பான மீட்பரும் என் ஆண்டவரும் என்று பெயர். இப்போது அவர் இயேசுவை பற்றி சிந்திக்கும்போது அவர் எதை வலியுறுத்துகிறார் என்பதை கவனிக்கவும். என் அன்பான மீட்பரும் என் ஆண்டவரும், நான் என் கடமையை உமது வார்த்தையில் படிக்கிறேன். ஆனால் உமது வாழ்க்கையில் சட்டம் உயிருடன் வெளிப்படுகிறது சிறிது. அப்படிப்பட்ட உண்மையும் அப்படிப்பட்ட வைராக்கியமும் உமது தந்தையின் விருப்பத்திற்கு இவ்வளவு மரியாதையும் அத்தகைய அன்பும் சாந்தமும் மிகவும் தெய்வீகமானது. நான் அவற்றை படியெடுத்து என்னுடையதாக ஆக்குவேன். குளிர்ந்த மலைகளும் நள்ளிரவு காற்றும் உமது சக்தியின் தீவிரத்தை மிகவும் சாட்சியமாக கண்டன. வனாந்தரம் உமது சோதனைகளை அறிந்தது, உமது போராட்டத்தையும் வெற்றியையும் கூட. நீ எனக்கு மிகவும் முன்மாதிரியாக இரு. உமது அருள்மிகு முகத்தை இங்கு மேலும் தாங்கச் செய்.
அப்போது நீதிபதியான கடவுள் ஆட்டுக்குட்டியின் பின்தொடர்பவர்களில் என் பெயரை ஏற்றுக்கொள்வார். இப்பொழுது அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்பதை கவனியுங்கள். இயேசுவின் வேதனை, இயேசுவின் சோதனைகள் மற்றும் இதுவே அவர் பின்பற்ற விரும்பும் உருவமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதுக்கு பிறகு ஆழ்ந்த வருத்தத்துடன், என் இரட்சகர் இறந்தாரா? ஐயோ, என் இரட்சகருக்கு இரத்தம் வந்ததா? மேலும் எனது இறையாண்மை இறந்தாரா? அவர் அந்த புனித தலையை அர்ப்பணிப்பாரா என்னை போன்ற பாவிகளுக்கு? நான் செய்த பாவங்களுக்காகவே அவர் மரத்தில் துன்புற்றாரா? மிகவும் அற்புதமான இரக்கம், அறியப்படாத மிகுந்த கிருபை, மிகப்பெரிய அளவுக்கு மீறிய அன்பு. மனிதனுக்காக கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது சூரியன் இருளில் மறைந்து தனது மகிமைகளை மறைத்து கொள்ளலாம். படைப்பின் பாவம். அன்பான சிலுவை தோன்றும்போது நான் என் சிவந்த முகத்தை மறைக்கலாம். என் இதயம் நன்றியுடன் கரைந்து என் கண்கள் கண்ணீரில் உருகலாம். ஆனால் துக்கத்தின் சொட்டுக்கள் நான் கடமைப்பட்டுள்ள அன்பின் கடனை ஒருபோதும் செலுத்த முடியாது. இங்கே ஆண்டவரே, நான் என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன், அதுவே நான் செய்யக்கூடியது. கிறிஸ்துவின் மூலம் தேவன் எனக்காக என்ன செய்துள்ளார்? அது அவருக்கு எனது பதிலை மற்றும் அவர் எனக்கு அளித்த இரட்சிப்புக்கு எனது நன்றியை வழிநடத்த வேண்டும். ஒரு பொருளில் நம்பிக்கையாளர்கள் வணங்கும் சமூகமாக செயல்பட்டு நம்பாத உலகிற்கு எவ்வளவு மகத்துவமானவர் என்று அறிவிக்கின்றனர். இதுவே நமக்கு கொடுக்கப்பட்ட பணியாகும். இயேசு அவர் சொர்க்கத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கு முன் தமது சீடர்களிடம், நீங்கள் சக்தியை பெறும் வரை எருசலேமில் காத்திருக்கவும், பின்னர் நீங்கள் எனது சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று கூறினார். வழிபாட்டை உருவாக்க பைபிளையும் பயன்படுத்துகிறோம். தேவாலயம் பிரார்த்தனைகள் மற்றும் பாடல்களை பயன்படுத்துகிறது. பல்வேறு வாசிப்புகளை நாம் அழைக்கிறோம். பதிலளிக்கக்கூடிய வாசிப்புகள், சங்கீதங்கள் மற்றும் கட்டளைகள், அல்லது சிலர் சடங்குகளை விரும்புகிறார்கள். நமது வழிபாட்டில் உள்ள வேதங்கள், நாம் ஒரு பொருத்தமான வழிபாட்டு முறையை செய்கிறோம். அதில் வழிபாடு உள்ளடக்கியதாகவும் முழுமையானதாகவும் இருக்கிறது. அது தலையின் விஷயம் மட்டுமல்ல, ஆனால் நம் இதயத்திலிருந்து வரும் பதில்.
நாங்கள் வேதத்தை தெய்வவியல் கற்கவும் பயன்படுத்துகிறோம். அனைத்து மனிதர்களும் ஒரு நம்பிக்கை முறை அல்லது உலகக் கண்ணோட்டத்தின்படி வாழ்கிறார்கள். எங்கள் நம்பிக்கை முறையை தெய்வவியல் என்று அழைக்கலாம். தெய்வவியல் தேவாலயத்திற்கும் கிறிஸ்தவத்தின் குறிப்பிட்ட கிளைகளுக்கும் தன்னைத்தானே புரிந்து கொள்ளவும், மீட்பின் மகத்தான கதைச்சரத்தில் கடவுளின் மொத்த நோக்கத்தில் அது எவ்வாறு பொருந்துகிறது என்பதையும் ஒரு பாதுகாப்பான புரிதலை வழங்குகிறது. வேதாகம மற்றும் முறைமையான தெய்வவியலுக்கு இடையில் ஒரு மிகவும் முக்கியமான வேறுபாடு உள்ளது. ஜார்ஜ் எல்டன் லார்ட் இந்த வரையறையை வழங்குகிறார். வேதாகம தெய்வவியல் என்பது பைபிளின் புத்தகங்களின் செய்தியை அவற்றின் வரலாற்று சூழலில் விளக்கும் ஒரு பாடமாகும். வேதாகம தெய்வவியல் முதன்மையாக ஒரு விளக்கமான பாடமாகும். வேதாகம தெய்வவியலின் பணி பைபிளில் காணப்படும் தெய்வவியலை அதன் சொந்த வரலாற்று சூழலில் சொந்த சொற்களால், வகைகளால் மற்றும் சிந்தனை வடிவங்களால் விளக்குவதாகும். இந்த வேதாகம தெய்வவியல் பார்வையில் உதாரணமாக சிறைப்பிடிப்பு காலத்திற்கு பிந்தைய தீர்க்கதரிசிகளின் தெய்வவியல் குறித்து பேசலாம், அல்லது யோவான் சுவிசேஷத்தில் உள்ள தெய்வவியலுடன் ஒப்பிடும்போது ஒத்திசைவு சுவிசேஷங்களின் செய்தி என்று கூறலாம். அசல் எழுத்தாளர்களின் வடிவமைப்புகள் வேதாகம தெய்வவியலை உருவாக்குகின்றன. ஆனால் நமக்கு முறையான தெய்வவியலும் உள்ளது. அவை எவ்வாறு மாறுபடுகின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும். கிளிங்க் மற்றும் லாக்கெட் வேதாகம தெய்வவியல் பாடத்தை 5 வெவ்வேறு சிந்தனை பள்ளிகளாக பிரிக்கின்றனர். அவர்கள் அவற்றை இவ்வாறு பெயரிடுகின்றனர். வேதாகம தெய்வவியல். தெய்வவியல் 1, இது வரலாற்று விளக்கமாக வேதாகம தெய்வவியல் ஆகும். இதுதான் லார்ட் பேசுகிறார். வேதாகம தெய்வவியல் 2 என்பது மீட்பின் வரலாறாக வேதாகம தெய்வவியல் ஆகும். அங்கு நாம் இயேசு கிறிஸ்துவில் தேவன் நமக்காக செய்ததை பற்றி பேசுகிறோம். வேதாகம தெய்வவியல் 3 என்பது உலக கண்ணோட்ட வரலாறாக வேதாகம தெய்வவியல் ஆகும். வேதாகம தெய்வவியல் 4 என்பது கானோனியல் அணுகுமுறையாக வேதாகம தெய்வவியல் ஆகும். அதுதான் வேதாகமம். மற்றும் வேதாகம தெய்வவியல் 5 தெய்வவியல் தொடர்பாக வேதாகம தெய்வவியல் ஆகும். வேதாகம தெய்வவியலின் இவ்விதமான பார்வைகளை எழுதியவர்கள் தங்கள் பெயர்களை இப்பார்வைகளுக்கு வழங்கியுள்ளனர். உதாரணமாக முதல் பார்வை யாக்கோபு பாரின் மிகவும் விளக்கமான தெய்வவியல் ஆகும்.
இரண்டாவது D.A. Carson, மூன்றாவது N.D. Right, நான்காவது அதாவது கானானிக்கல் பிரெவர்ட் சைல்ட்ஸ், ஐந்தாவது பார்வை ஃபேனலின் வாட்சன் மற்றும் இப்போது மில்லார்ட் எரிக்சன் அமைப்பு கோட்பாட்டை கிறிஸ்தவ நம்பிக்கையின் கோட்பாடுகளை ஒருங்கிணைந்த முறையில் விளக்க முயற்சிக்கும் ஒரு பாடமாக அடையாளப்படுத்துகிறார். இது முதன்மையாக வேதங்களை அடிப்படையாக கொண்டு பொதுவாக கலாச்சாரத்தின் சூழலில் வைக்கப்பட்டு நவீன மொழியில் சொல்லப்பட்டு வாழ்க்கையின் பிரச்சினைகளுடன் தொடர்புடையதாகும். இப்போது இது செய்யும் விஷயம் என்னவென்றால், அனைத்து வேதங்களையும் எடுத்துக்கொண்டு அதை நவீனமாக மாற்ற முயற்சிக்கிறது. தியாலஜியர்கள் பைபிள் போதனைகளை தாங்கள் சிறந்ததாக கருதும் ஒரு கட்டமைப்பில் அமைக்கின்றனர். இது அவர்களின் சொந்த ஆய்வின் வெளிச்சத்திலும் அவர்கள் அல்லது அவர்களின் சமூகம் தற்போது போராடும் பிரச்சினைகளின் வெளிச்சத்திலும் பைபிளின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது. நீங்கள் பல அமைப்பு கோட்பாடுகளை படித்தால் அவை சிறிது மாறுபட்ட நிலைப்பாட்டிலிருந்து வருகின்றன என்பதை நீங்கள் காண்பீர்கள். அவங்க அந்த நேரத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சனை என்ன? அந்த பிரச்சனையை சமாளிக்க வேதத்திலிருந்து அனைத்து பொருட்களையும் நான் எப்படி கொண்டு வருவது? அமைப்பு கோட்பாடுகள் அமைப்பாளர்களின் தத்துவ கட்டமைப்பு மற்றும் விளக்க நோக்கங்களை மற்றும் அவர்களின் உலகங்களை பிரதிபலிக்கின்றன. ஆகவே வேதாகம கோட்பாடு மற்றும் அமைப்பு கோட்பாட்டின் அடிப்படை வித்தியாசம் என்னவென்றால், வேதாகம கோட்பாடு ஒரு தனி ஆசிரியரின் மையமாக உள்ளது மற்றும் அந்த ஆசிரியர் தனது சொந்த சூழலில் என்ன சொல்கிறார் என்பதிலேயே மையமாக உள்ளது. அமைப்பு கோட்பாடு என்பது நீங்கள் அனைத்தையும் ஒன்றாக கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில் கவனம் செலுத்தும் இடமாகும். முன்புரிதல் என்பது மிகவும் முக்கியமானது. இதிலும் நுழைகிறது. இது ஒரு நபர் உரைக்கு மிகவும் கொண்டு வருவது. கோட்பாட்டின் இயல்பை தெளிவுபடுத்த இதை நாம் பரிசீலிக்க வேண்டும். அமைப்பு கோட்பாட்டாளர்களின் சொந்த முன் புரிதல்கள் அவர்கள் தங்கள் அமைப்புகளில் பயன்படுத்தும் வகைகள் மற்றும் பிரச்சினைகளை உருவாக்குகின்றன. ஆனால் அவர்கள் தங்கள் இலக்கு வேதாகமத்தின் சொந்த போதனையை வழிகாட்டியாக அனுமதிப்பதாக வலியுறுத்தலாம். ஆனால் அது உண்மையில் அப்படி இல்லை. அவர்கள் உரைக்கு நம்பிக்கையுடன் இருக்க முயன்றாலும் அவர்களின் முன்புரிதல் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் அவர்கள் முக்கியத்துவம் அளிக்கும் பிரச்சினைகளின் அடிப்படையில் அமைகின்றன.
முழு நூலின் தெய்வீக ஆசிரியத்துவத்தை நாங்கள் ஊகிக்கிறோம் மற்றும் நாங்கள் நம்புகிறோம் கடவுள் ஒரே ஒரே செய்தியை வழங்க வேண்டும் என்பதால் அமைப்பு கோட்பாட்டின் ஒழுங்கு இந்த பெரிய படத்தை ஒற்றுமையாக வெளிப்படுத்த முடியும். ஒரு புதைகுழி என்பது ஒரு அமைப்பை உருவாக்கும் ஆர்வத்தில் விவிலிய நூல்களின் உண்மையான விவரங்களை விட அதிக துல்லியத்தை கோருவதற்கான தூண்டுதலாகும். இப்போது நாங்கள் கோட்பாட்டை எவ்வாறு உருவாக்குகிறோம் மற்றும் இவை முக்கிய கோட்பாடுகள் மற்றும் 6 கோட்பாடுகள் உள்ளன. மேலும் நான் இவற்றை நேரடியாக உரையிலிருந்து எடுப்பேன். முதல் செல்லுபடியாகும் கோட்பாட்டை உருவாக்குவது மிகவும் பொருத்தமான பைபிள் உரைகளின் சரியான விளக்க உரையை பொறுத்தது. இப்போது இங்கு நாம் செய்யும் விஷயம் என்னவென்றால், நாம் கற்றுக்கொண்டதை எவ்வாறு விளக்கவியல் உரைக்கு பயன்படுத்துகிறோம் என்பதை காண்பது. அதை முதலில் செய்ய வேண்டும். பின்னர் இரண்டாவது, ஒரு கோட்பாட்டு கூறல் பைபிளின் மொத்த போதனையை பிரதிபலிக்க வேண்டும், சில தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது தனித்த உரைகளை மட்டும் அல்ல. நாம் நமது அணுகுமுறையை ஒரு தனி உரைக்கு மட்டுமே வரையறுக்காமல் இருப்பதை கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, சட்டபூர்வமான கோட்பாடு வேதாகமத்தின் சொந்த முக்கியத்துவத்தை மிகவும் மதித்து வெளிப்படுத்துகிறது. நான்காவது, அவர்கள் கோட்பாட்டு கருத்துக்களை இன்று தேவாலயத்தின் வாழ்க்கை மற்றும் ஊழியத்திற்கான அவற்றின் முக்கியத்துவத்தை விளக்கி விளக்கி வெளிச்சமிடும் வகையில் கூற வேண்டும். ஐந்தாவது கோட்பாடு தேவன் வேதாகமத்தில் வெளிப்படுத்தியதிலேயே மையமாக இருக்க வேண்டும். மக்கள் எவ்வளவு அறிவார்ந்தவர்களாக இருந்தாலும் தங்கள் சொந்த சிந்தனையில் உருவாக்கியதில் அல்ல. அது நபர் சொல்வது அல்ல, அது நிச்சயமாக வேதாகமம் சொல்வதே மட்டுமே. முடிவாக ஆறாவது கோட்பாடு வேதாகமத்தின் அர்த்தம் மற்றும் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள எங்கள் ஆன்மீக முன்னோர்களின் குரல்களை கேட்க வேண்டும். முந்தைய பத்தியில் நான் D.L. மூடி பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் பேசினேன் மற்றும் அவர் தனது மாணவர்களிடம் கூறியதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். அவர்கள் மற்றவர்களைப் போலவே சிறந்தவர்களாகவும் சிறந்த கற்றலையும் பெற்றதாக நினைத்தால் அவர்களுடன் ஆலோசனை செய்யாமல் அவர்கள் முற்றிலும் தவறாக இருந்தனர்.
நாம் வலியுறுத்த வேண்டிய மற்றொரு பகுதி எவ்வாறு நாம் பிரசங்கிக்கிறோம் என்பதாகும். கிராண்ட் ஓஸ்போர்ன் கூறுகிறார், விளக்கவியல் செயல்முறை எக்ஸஜேசிஸின் முடிவுகளில் அல்ல, அதாவது உரையின் அசல் அர்த்தத்தை மையமாக கொண்டது அல்ல, ஆனால் பிரசங்க செயல்முறையில் இன்றைய கிறிஸ்தவரின் வாழ்க்கைக்கு வார்த்தையின் முக்கியத்துவத்தை மையமாக கொண்டது. நாம் பிரசங்கிக்கும் போது அந்த நபரை எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். அவருக்கு அல்லது அவளுக்கு நாம் என்ன மாற்ற விரும்புகிறோம்? அது அவர்களை கிறிஸ்துவை போன்றவர்களாகவும் கிறிஸ்துவுடன் அவர்களின் பணியில் பயனுள்ளவர்களாகவும் ஆக்குவதற்கு உதவும். வேதாகம பிரசங்கத்திற்கான எந்த ஒரு உரிமை கோரலும் வேதாகமம் கற்பிக்கிறது அல்லது தெளிவாக குறிக்கிறது. பிரசங்கிகள் கர்த்தரின் வழிகளையும் அவருடைய சித்தத்தையும் மக்களுக்கு தெரிவிக்க முற்பட்டால் சரியான விளக்கக் கொள்கைகள் செயல்முறையை வழிநடத்துகின்றன என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதாவது அவர்களின் பிரசங்கம் வேதாகம உரைகளின் நோக்கத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். பிரசங்கிகள் உரையின் அர்த்தம் மற்றும் நோக்கத்தை புரிந்து கொள்ளும் பணியை செய்ய வேண்டும். போதகரின் சொந்த நிகழ்ச்சி நிரலுக்கு வேதாகமத்தை பயன்படுத்துவது பிரசங்க அலுவலகம் மற்றும் பைபிள் இரண்டையும் தவறாக பயன்படுத்துவதாகும். பைபிள் பிரசங்கம் மக்களை இயேசுவின் குரலை கேட்க, அவரது சித்தாந்தத்தை கடைபிடிக்க மற்றும் அவர்களுக்காக அவர் செய்த மீட்பு செயல்களுக்கு பதிலளிக்க அழைக்கிறது. வேதம் மட்டுமே அந்த குரல், அந்த சித்தாந்தம் மற்றும் அந்த மீட்பு செயல்களை நம்பகமாக பதிவு செய்வதால் வேதாகமத்தின் செய்தியை நம்பகமாக அறிவிப்பதே பிரசங்கியின் அழைப்பை நிறைவேற்றுகிறது. இப்பொழுது நாம் வேதாகமத்தை பயன்படுத்தி கற்பிக்கவும் செய்கிறோம். இரண்டு ஏற்பாடுகளும் கடவுளை பின்பற்றுவதிலிருந்து தவறி தவறான மதங்கள், மாறுபாடுகள் மற்றும் அலட்சியம் ஆகியவற்றில் செல்லும் மனிதர்களின் விகாரமான பழக்கத்தை சாட்சியமாக கூறுகின்றன. இந்த குழுவின் ஒரு பிரிவினர் கிறிஸ்தவர்களாக வளர்ந்தவர்கள். அவர்கள் தங்களை கிறிஸ்தவர்களாக அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் வேதாகமம் அல்லது கிறிஸ்தவ போதனை அவர்களின் மதிப்புகள் அல்லது செயல்களில் எவ்வித முக்கிய பங்கையும் வகிக்கவில்லை. இன்று தேவாலயத்தில் பலர் வருகை தருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவுடன் உண்மையான முக்கியமான உறவு இல்லை. மீட்பின் உண்மையை கற்பிப்பதே நமது மிகவும் முக்கியமான வேலை.
கிறிஸ்தவ முறையில் வாழ விசுவாசிகள் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக தங்களின் அடையாளத்தை புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் அவர்களின் நிலைமை அவர்களிடம் என்ன தேவைப்படுகின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் விசுவாசிகளுக்கு தேவாலயத்திலும் உலகத்திலும் கிறிஸ்துவுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துவார்கள். நாம் பைபிள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டுமெனில் நமது திட்டத்தை தேவனின் வார்த்தையிலிருந்து பெற வேண்டும். ஆதரவளர்ச்சிக்காகவும் நமக்கு வேதாகமம் தேவை. வேதம் துன்புறுவோருக்கு நிவாரணம் வழங்க உதவிகள் பயன்படுத்தக்கூடிய முக்கிய ஆதாரமாக நிற்கிறது. மனித துன்பத்தின் கடினமான நிலைகளை சமாளிக்கும் போது பராமரிப்பாளர்கள் இயல்பாகவே அதிகமான நம்பிக்கையும் வாக்குறுதியையும் வழங்க விரும்புகிறார்கள். நாம் வேதத்தை தவறாக பயன்படுத்தி அது சொல்வதற்கும் மேல் சொல்லச் செய்யும் ஆசைக்கு ஆளாகலாம். ஆதரவளர்ச்சி வழங்கும் முயற்சிகளில் தேவன் உண்மையில் சொல்ல நினைத்தவற்றை மட்டுமே நாங்கள் வாக்குறுதி அளிக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆன்மீக வளர்ச்சியை எவ்வாறு ஊக்குவிப்பது? நாம் பார்த்தபடி மக்கள் வேதத்தின் செய்திக்கு வணக்கத்திலும் புகழ்ச்சியிலும் பதிலளிக்கிறார்கள். மேலும் வேதத்தின் போதனை ஆறுதல் மற்றும் நம்பிக்கையை வழங்குகிறது. கூடுதலாக வேதம் ஆன்மீக வாழ்க்கையை மேம்படுத்த உதவுகிறது. இது ஒரு விசுவாசியை தேவனுக்கு அருகில் கொண்டு செல்லும் வலுவான ஆன்மீக வாழ்க்கையை உருவாக்க ஊக்கமும் வழிகாட்டுதலையும் வழங்குகிறது. வேதம் விசுவாசியின் உள்ளார்ந்த இருப்பை எவ்வாறு உருவாக்க முடியும்? முதலில் வேத உரையின் நோக்கமுள்ள அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கான நாங்கள் பாதுகாத்துள்ள அணுகுமுறை இந்த பணிக்கான மைய உள்ளீட்டை வழங்குகிறது. நமது விருப்பம் ஆன்மீகமாக வளர்ந்து கிறிஸ்துவை போன்றவராக அதிகமாக வளர்வதே. அந்த இலக்கை அடைய வேதத்தில் கண்டுபிடிக்கும் கொள்கைகளை நாமே உட்புகுத்தி கிறிஸ்துவின் உருவத்திற்கு மேலும் ஒத்தவர்களாக ஆக முயற்சிக்க வேண்டும். இந்த வழியில் வேதம் நமது மதிப்புகள் மற்றும் அணுகுமுறைகளை வடிவமைத்து நிறமூட்டுகிறது. நாம் வேதத்துடன் தொடர்பு கொள்ளும்போது வேதத்தின் ஆசிரியருடன் இருவழி உரையாடலில் ஈடுபடுகிறோம். தேவன் எங்களை நோக்கி என்ன சொல்கிறார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளும்போது அவருடன் நமது உறவில் முன்னேறி ஆன்மீக வளர்ச்சிக்கான ஊக்கத்தை அதிகரிக்கிறோம்.
வேதத்தை துல்லியமாக கையாள்வது மிகவும் முக்கியம். கொலை அல்லது விபச்சாரம் போன்ற அப்பட்டமான பாவங்களாக நாம் கருதுவதை கண்டனம் செய்வது எளிது. ஆனால் பொறுப்பான வாசகர்கள் கிசுகிசு, பேராசை, பொறாமை மற்றும் பெருமை பேசுதல் கூட தேவனுக்கு அருவருப்பான குற்றங்கள் என்று வேதம் வலியுறுத்துகிறது என்பதை ஏற்க வேண்டும். எல்லா கிறிஸ்தவர்களும் எவ்வளவு உண்மையுள்ளவர்களாக இருந்தாலும் வேதத்தின் மாற்ற அனுமதிப்பதற்கு பதிலாக தங்கள் மதிப்புகளை மேம்படுத்துவதற்கு வேதம் போதனைகளை வடிவமைக்கும் போக்கை எப்போதும் எதிர்கொள்கிறார்கள். ஆன்மீக உருவாக்கம் நம்மை முழுமையாக புதுப்பிக்கும் உள்ளார்ந்த மாற்றத்தை தேவைப்படுத்துகிறது. அதனால்தான் ஆவியானவர் வேதாகமத்துடன் இணைந்து நிறைவேற்ற முற்படுகிறார். மிகச் சரியான விளக்கங்களிலிருந்து சிறந்த முடிவுகள் கிடைக்கும் என்பதை நாம் எப்போதும் உறுதிப்படுத்த வேண்டும். மற்றும் முடிவுகள் பைபிளுக்கான கடவுளின் நோக்கத்தை உருவாக்குகின்றன.